புஸ்ஸி ஆனந்தை நம்பாதே, செய்யறது எல்லாம் பக்கா பிராடு தனம். மகன் விஜய்க்கு தந்தை SAC சொன்ன அட்வைஸ். நடிகர் விஜய் தான் புதியதாக தொடங்கியிருக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை அறிமுகம் செய்த நிலையில் விஜயின் அப்பாவான எஸ். சந்திரசேகர் விஜயோடு இருக்கும் புஸ்ஸி ஆனந்த் பற்றி பேசியது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. இளைய தளபதி என்று ரசிகர்களால் கொண்டாடப்படும் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் கட்சி தொடங்கி இருக்கும் நிலையில் அவர் தன்னுடைய கட்சி கொடியை அறிமுகம் செய்திருக்கிறார். அதோடு தன்னுடைய கட்சிக்கு கொடி பாடல் ஒன்றையும் வெளியிட்டு இருக்கிறார். இதனால் இணையத்தில் விஜய் பற்றிய பேச்சுதான் அதிகமாக இருக்கிறது. என்னதான் விஜய் தன்னுடைய சொந்த பணத்தில் கட்சி தொடங்கி கட்சி கொடியை அறிமுகப்படுத்தி இருந்தாலும் வழக்கம் போல இதுவும் விமர்சனத்துக்கு உள்ளாகி வருகிறது. கொடி அறிமுகப்படுத்தும் நிகழ்ச்சிக்கு விஜயின் பெற்றோரான எஸ். சந்திரசேகர் மற்றும் சோபா தம்பதி வந்திருந்த நிலையில் அவர்களுக்கு முன் வரிசையில் இடம் கொடுக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டதோடு விஜய் புஸ்ஸி ஆனந்துக்கு தான் பெற்றோரை விட அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்றும் அதிகமான சர்ச்சைகள் எழுந்து வந்தது. புஸ்ஸி ஆனந்த் புதுச்சேரி மாநில கௌரவ விஜய் மன்ற தலைவராக இருந்த நிலையில் கடந்த 2006ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் புதுச்சேரி மன்ற Congress கட்சி சார்பில் புஸ்ஸி என்ற இடத்தில் போட்டியிட்டு அதில் அவர் எம்எல்ஏவாக வெற்றி பெற்று இருக்கிறார். அதற்கு பிறகுதான் இவர் புஸ்ஸி ஆனந்த் என்று அழைக்கப்படுகிறார். எம்எல்ஏவாக இருந்தாலும் விஜய் மன்ற தலைவராக நீடித்து வந்தார். பிறகு விஜயின் நம்பிக்கைக்குரியவராக மாறியிருந்தார். இதைத் தொடர்ந்து அவருக்கு அகில இந்திய விஜய் மக்கள் மன்ற பொறுப்பாளர் பதவியை விஜய் கொடுத்தார். அதற்கு பிறகு விஜயுடைய மக்கள் இயக்க பணிகளை புஸ்ஸி ஆனந்த் கவனித்து வந்த நிலையில்தான் சந்திரசேகரனின் ஆதரவாளர்கள் நாளைய முதல்வரே, வருங்கால முதல்வரே என்று விஜய் குறித்து போஸ்டர் ஒட்டி இருந்தனர். இதனைத் தொடர்ந்து எஸ்.வி. சந்திரசேகரனின் ஆதரவாளர்களை புஸ்ஸி ஆனந்த் கட்சி பொறுப்பிலிருந்து விலக்குவதாக அறிக்கை வெளியிட்டிருந்தார். அந்த நேரத்தில்தான் எஸ்.வி. சந்திரசேகருக்கு புஸ்ஸி ஆனந்த் மீது வெறுப்பு ஏற்பட்டது. அப்போது வெளிப்படையாகவே தன்னுடைய மகனை சுற்றி கிரிமினல் இருப்பது விஜய்க்கே தெரியவில்லை என்று வருத்தமாக தெரிவித்து இருந்தார். மேலும் விஜய் பெயரில் வாட்ஸ்அப் குரூப் நிறைய இருக்கிறது. அதில் விஜயும் ஒரு குரூப்பில் இருக்கிறார். அந்த குரூப்பில் 2 பேர் அட்மினாக இருக்கிறாங்க. ஆனால் புஸ்ஸி ஆனந்த் அரசியல்வாதிகளை விட மோசமாக யோசித்து மன்றத்தின் வெளியே இருக்கும் ஒரு பெஞ்சில் படுத்துக்கொண்டு அங்கிருக்கும் ஒருவரை கூப்பிட்டு தன்னை போட்டோ எடுக்க சொல்லிவிடுகிறார். அவர் அதை போட்டோ எடுத்ததும் அந்த போட்டோவை விஜய் இருக்கும் வாட்ஸ்அப் குரூப்பில் போட சொல்லிவிடுகிறார். அந்த போட்டோவுக்கு 100 பேரை லைக் போட சொல்லி அதுக்கு பல பேரை கமெண்ட்டும் போட சொல்கிறார். இதையெல்லாம் பார்த்து விஜய் உண்மை என்று நம்புகிறார். ஐயோ, நமக்காக இவ்வளவு வேலைகளை செய்து பெஞ்சில் படுத்து தூங்குகிறாரே என்று அவர் மீது விஜய்க்கு பாசம் ஏற்படுகிறது. இப்படித்தான் விஜயை புஸ்ஸி ஆனந்த் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார் என்று தனது ஆதங்கத்தை இதற்கு முன் விஜய் தந்தை கொட்டி தீர்த்திருந்த வீடியோ தற்பொழுது வைரலாகி வருகிறது.